ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிஸ்பிளேல காட்டக்கூடிய எல்லா சிம்பிள்ஸ் இண்டிகேட்டர் பற்றியும் ஃபுல்லாக பார்க்கலாம். இது வந்து எக்ஸ்ட்ரா, இது வந்து 3DX plus. So 74 HP. So இதில் என்னென்ன காட்டுது இந்த டிஸ்பிளேவில் எல்லா இண்டிகேட்டும் பார்க்கலாம். ஸோ ரோடு மோடு, லோடு மோடுன்னு ரெண்டு இருக்குது. ஸோ ரோடு மோடில் வந்து பார்த்திங்கன்னா பம்பு ஸ்லோவாக தான் ஒர்க் ஆகும், அதை 30 LPM. Colour light ஏறுது பார்த்தீங்களா, அது லோடர் மோடிங்கு. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கான அனலைஸ் புரியும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா trip meter plus hour meter. ஓகேங்களா? இது ரெண்டும் சேமாக இருக்குது பாருங்கள் கிட்டத்தட்ட. ஸோ அதுக்காண்டி தான் இதை பண்ணது. ஓகே, இன்னொன்று வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது அவர் மீட்டர் நம்மளாக செட் பண்ணிக்கிறது. ஸோ இது வந்து இன்ஜின் அவரோட கிடையாது, ஆக்சுவலாக பேசிக்கு. இந்த SOS அப்படின்னா என்னென்னா alert message to operator owner. So யாருக்காவது ஒருத்தருக்கு அலர்ட் மெசேஜ் அனுப்பும் இதை சுவிட்ச் ஆன் பண்ணிங்க அப்படின்னாக்கா. ஸோ இண்டிகேட்டரை பற்றி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அட்டாச்மெண்ட் மோடு, ஆக்ஸு. ஸோ ஏதாவது வந்து பிரேக்கரு, BIDIனா டைரக்ஷனல் மோடு, இந்த லிவரு கையில் இருக்குது பார்த்தீங்களா அந்த லிவரு. இது வந்து பார்க்கிங் பிரேக்கு. ஸோ நீங்கள் ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணுறீங்களா அது. So high engine coolant temperature, engine வந்து எப்போ ஹை டெம்பரேச்சர் ஆகுது. Low engine oil temperature, so low temperature ஆச்சுன்னா இது பேட்ரி சார்ஜிங்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷீட் பெல்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ஹைட்ராலிக் கிளாக்கு, அதாவது ஹைட்ராலிக் சோக் ஆச்சுன்னா ஃபில்ட்ரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஏர் ப்ரீ ஹீட்டர், இன்ஜினுக்குள்ளே போகிற ஏரை ப்ரீ ஹீட்டர் பண்ணுது. ஃபியூல் லோ லெவல், ஸோ இது ஓகே. அடுத்து கீர் பாக்ஸ் வந்துங்க, டிரான்ஸ்மிஷன் ஆயில் டெம்பரேச்சர் இது ஓகே. அடுத்து வந்து லோ டிரான்ஸ்மிஷன் ஆயில் ப்ரெஷரு. அடுத்து வந்து ஆட்டோ இன்ஜின் ஸ்டாப்பு, இதெல்லாம் ஓகே. அடுத்து ஏர் ஃபில்டர் பிளாக், இது வந்து இன்ஜினுக்குள்ளே ஏரோ டைனமிக்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து ஏர் இன் இன்ஜின், ஏதாவது ஏர் வந்து எரர் வருது அப்படின்னாக்கா அது வந்து ஓகே. அடுத்து ஃபியூல் வாட்டர் மிக்சிங், அதாவது அடுத்து இன்ஜின் சர்வீஸ் டியூ, எந்தெந்த டேட்டுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. எக்கனாமிக்கல் மோடு இது வந்து. அடுத்து வந்து எஸ் வந்து பார்த்திங்கன்னா ST mode, standard mode. அடுத்து வந்து பி ப்ளஸ் மோடு, அப்படி இல்லைன்னா பவர் மோடு. ஸோ இது வந்து நீங்கள் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா RPM, இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடத்துல என்ன காட்டும் அப்படின்னா எரர் கோடு காட்டும், சரிங்களா? ஸோ அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இண்டிகேட்டர்லேருந்து இது லைட்டு இண்டிகேட்டர், அசாடு இதெல்லாம் ஓகே. அந்த பக்கெட் சிம்பிள் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா லோடர் மோடு. இது வந்து நியூட்ரல், அது வந்து 4 வீல் டிரைவுக்கு. அது வந்து மாஸ்டர் வார்னிங், அது வந்து பீப் சவுண்டு வரும். அது என்ன பீப் சவுண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா ஃபியூல் வந்து பம்ப் பண்ணும். ஓகேங்களா? அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அடுத்து RPM, அடுத்து வந்து கியர் இண்டிகேட்டரு. ஸோ இந்த வீடியோ எத்தனை ஹவர்ஸ் ஓடும், BS4 engine, 444, அதாவது CRDI engine. So CRDIனா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை வருஷத்துக்கு இந்த வண்டி ஓடும் அப்படின்னா 15 வருஷம். 15 வருஷத்தில் எத்தனை ஹவர் நீங்கள் ஓட்ட முடியும் அப்படின்னு ஒரு மேக்ஸிமைஸ் ஹவர் இருக்குது. அது என்ன ஹவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சம் ப்ளஸ், அதாவது 1 லட்சம் ஹவர்ஸ் வந்து இந்த இன்ஜின் வந்து நீங்கள் ரன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கம்பெனிலேருந்து சொல்லியிருக்காங்க. Okay, super. இது ஹைட்ராலிக் பம்ப் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன பம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கீர் பம்ப்லேருந்து இப்போ மாறி அட்வான்ஸாக என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா பிஸ்டன் பம்ப் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதோட லோடிங்கு, இதோட டார்க்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் 400. ஸோ இந்த மாதிரி தகவல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணிடுங்க.